Hello viewers, welcome to way to cope. நான் உங்கள் டிஜே. ஸோ இந்த வீடியோ இன்றைக்கி வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடைசியாக வச்ச மாடல் டெஸ்ட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கூட்டுறவு தணிக்கையில் வர ஒவ்வொரு வரைவிலக்கணத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தப்பாக தான் ஆன்சர் கொடுத்துருந்தாங்க நிறையா பேர். ஸோ அவங்க சொன்ன கூற்று வரைவிலக்கணம் அவங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்குது. ஸோ அதுக்காக இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன கூற்று எல்லாமே இம்பார்ட்டன்ட் இன்ஸ் மட்டும் நான் வந்துட்டு அண்டர்லைன் பண்ணி உங்களுக்கு தனியாக செப்பரேட்டாகவே கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீவேர்டு வந்து நீங்கள் மனப்பாடம் வச்சிங்கனாலே அந்த கொஷினில் கேட்கும்போது ஸோ இவங்க தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்ட்டு உங்களால் ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த பாடத்தில் சொல்லியிருக்கிற எல்லா ஆத்தரும் அவங்க சொன்ன வரைவிலக்கணம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொடுத்துருக்கேன். இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் யூனிட்டில் தணிக்கைக்குன்னு 3 பேர் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஒன்று எல்ஆர் டிக்ஸி சொல்லியிருப்பார், இன்னொன்று ராபர்ட் ஹெச் மோன்ட்கோமர், இன்னொன்று பைசர் மற்றும் பெக்லர். ஓகேங்களா? இதில் எல்ஆர் டிக்ஸி வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறுவனத்தின் தொழில் நடவடிக்கையில் முறையாக எழுதி முடிக்கப்பட்ட கணக்குகளை ஆய்வு செய்து சான்றளிப்பதே தணிக்கையாகும் சொல்லியிருக்காரு. ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்னு பார்க்கணுன்னா இங்கே எழுதியிருக்கும் பாருங்கள், முறையாக எழுதி முடிக்கப்பட்ட கணக்குகளை ஆய்வு செய்து சான்றளிப்பதே தணிக்கை ஆகும் என கூறியவர் தான் பேராசிரியர் எல்ஆர் டிக்ஸி. ஸோ சைடில் ஏன் 3 போட்டிருக்குன்னா, இவர் வந்து மூணாவது யூனிட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூணாவது யூனிட் என்னென்னா சான்றாய்வு. சான்றாய்வுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு வரைவிலக்கணம் கொடுத்துருப்பார். அதனால ஸோ மூணாவது போட்டிருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது ராபர்ட் ஹெச் மோன்ட்கோமர், இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவரும் தணிக்கைக்கான ஒரு வரைவிலக்கணம் தான் கொடுத்துருப்பாரு. அதாவது நிறுவனத்தின் கணக்கு நடவடிக்கைகளுக்கு தொடர்பில்லாத ஒரு தகுதியுடைய நபரால் கணக்குகளை சான்றுகள் கொண்டு சரிபார்க்கப்பட்டு அவற்றின் சரியான நிலையை தெரிந்து கொள்ள எடுக்கும் நடவடிக்கையே தணிக்கை ஆகும். ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா தொடர்பில்லாத தகுதியுடைய நபர். ஓகேங்களா? அடுத்தது பைசர் மற்றும் பெக்லர் விளக்கம். இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஷார்ட்கட்டு பைசர் பெக்லர். ஸோ 2 பேர் இருக்கிற மாதிரி 2 இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது நிறுவனத்தின் கணக்குகளுக்கும் சான்றுகளுக்கும் ஆழ்ந்த பரிசீலனை செய்யப்பட்டு ஒரு குறிப்பிட்ட தேதியில் சொத்து பொறுப்புகள் சரியாக உள்ளனவா எனவும் நிறுவனத்தின் உண்மையான மற்றும் சரியான நடவடிக்கைகளை பற்றி கூறுகிறது எனவும் லாப நட்ட கணக்கு சரியான மற்றும் உண்மையான லாப நட்டத்தை தெரிவிக்கிறதா எனவும் தணிக்கையாளரால் சான்றளிக்கப்படுவதே தணிக்கையாகும் சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட தணிக்கை பண்ணுற ஒரு குறிப்பிட்ட தேதியில் சொத்து பொறுப்பு சரியாக இருக்கானோ அதே மாதிரி லாப நட்ட கணக்கு கரெக்டாக இருக்குதா அப்படின்னு பார்க்குறது தான் வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. யாரும் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பைசர் மற்றும் பெக்லர். ஓகேங்களா? இவர் வந்து 6 யூனிட்டுக்கும் வராரு. ஓகேங்களா? அடுத்தது அத்தியாயம் 2. ஸோ ஃபஸ்ட் யூனிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு 3 பேர் தான் கொடுத்துருப்பாங்க. இங்கே ரெண்டாவது யூனிட்டில் உட்தணிக்கை தனியாக பிரியும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உட்பரிசீலனைன்னு பிரியும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உட்தணிக்கைக்கு 2 பேர், உட்பரிசீலனைக்கு ஒருத்தர் கொடுத்துருப்பார். ஸோ இப்போது உட்தணிக்கைக்கு யாருன்னு வந்து பார்க்கலாம். வாட்டர் பி மேக்ஸ் இவர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, உட்தணிக்கை என்பது தொடர்ச்சியாகவும் நெருக்கடியான சூழ்நிலையிலும் நிதிநிலை ஆய்வு செய்து முழு ஊதியம் பெற்று தணிக்கையாளரின் பணியை மேற்கொள்ளும் நடைமுறையாகும். ஸோ ஓகேங்களா, இது வந்துட்டு தொடர்ச்சியாகவும் அல்லது நெருக்கடியான சூழ்நிலையும் நிதிநிலை ஆய்வு செய்யும் முழு ஊதியம் பெற்று, ஸோ முழு ஊதியமே ஒரு கீவேர்டு தான், முழு ஊதியம் பெற்று தணிக்கையாளரின் பணியை மேற்கொள்ளும் நடைமுறை தான் உட்தணிக்கைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா. அடுத்தது அமெரிக்க உட்தணிக்கை நிறுவனம். ஸோ இது வந்து சிம்பிள் தான். ஓகேங்களா. அமெரிக்க உட்தணிக்கை நிறுவனம் வந்துட்டு நிறுவனத்துக்குள்ளே மேற்கொள்ளும் ஒரு அமைப்புன்னு சொல்லியிருக்கோம். அதாவது உட்தணிக்கை என்பது தனித்தன்மை வாய்ந்த மதிப்பீடு செய்யும் நிறுவனத்துக்குள்ளே மேற்கொள்ளும் ஒரு அமைப்பு. ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு வகையான கட்டுப்பாட்டு முறைன்னு சொல்லியிருப்பாங்க. இது 1 மார்க்கில் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா. ஸோ இதுதான் அமெரிக்க உட்தணிக்கை நிறுவனம் சொல்லியிருக்கு. அடுத்தது உட்பரிசீலனைக்கு வந்துட்டு எம்டி பவுலா மட்டும் தான் சொல்லியிருப்பார். ஓகேங்களா. அதாவது ஒவ்வொரு நபருடைய வேலையும் அவரோடு தொடர்பில்லாத பிற அலுவலர்களால் சரிபார்க்கப்பட்டு அவர்களாலே தொடர்ந்து உட்தணிக்கை போன்று நடத்தப்படுவது உட்பரிசீலனை ஆகும் சொல்லியிருக்காரு. அதாவது ஒவ்வொரு நபருடைய வேலையும் அவரோடு தொடர்பில்லாத பிற அலுவலர்களால், ஓகேங்களா, தொடர்பில்லாத பிற அலுவலர்களால் தொடர்ந்து உட்தணிக்கை போன்று நடத்தப்படுவது தான் உட்பரிசீலனை சொல்லியிருப்பார். இவர் மட்டும் தான் அதுக்கு சொல்லியிருப்பார். அடுத்தது வந்து தேர்ட் யூனிட் போயிடும். ஓகேங்களா. தேர்ட் யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜேஆர் பேட்லி பாய் இவர் வந்துட்டு 6வது யூனிட்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா. அதுதான் அங்கே 6ன்னு கொடுத்துருக்கேன். சான்றாய்வு என்பது கணக்கேடுகளில் தோன்றும் நடவடிக்கைகளின் உண்மைத்தன்மையை பரிசோதிப்பதாகும். ஸோ நடவடிக்கையின் உண்மைத்தன்மை தான் பரிசோதிக்கணும், அது சான்றாய்வுன்னா. ஓகேங்களா. அடுத்தது எல்ஆர் டிக்ஸி வந்துட்டு வணிக நடவடிக்கைகளுக்கு ஆதாரமாக விளங்கும் ஆவணங்களை ஒப்பிட்டு பார்க்கும் செயலே சான்றாய்வாகும். ஸோ வணிக நடவடிக்கைகளுக்கு ஆதாரமாக விளங்கும் ஆவணங்களை ஒப்பிட்டு பார்க்கும் செயல், இதுதான் ஒப்பிட்டு பார்க்கும் செயல் தான் சான்றாய்வுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா. சான்றாய்வுக்கு 2 பேர் தான் வரைவிலக்கணம் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது 6வது யூனிட்டு. 6வது யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள். ஓகேங்களா. சொத்துக்கள் பொறுப்புகளில் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது பைசர் மற்றும் பெக்லர். இவர் வந்து ஃபஸ்ட்டு யூனிட்லேயே வந்திருப்பார். இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சரிபார்த்தல் என்பது ஒரு சொத்தின் மதிப்பு, உரிமை, உடைமை ஆகியவற்றை ஆராய்ந்து எந்த பிணையும் இல்லாமல் உள்ளது என்பதை விசாரிப்பதாகும். அதாவது சொத்தின் மதிப்பு, உரிமை, உடைமை ஆகியவற்றை ஆராய்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா சொத்து பொறுப்பு சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா. அடுத்தது ஜேஆர் பேட்லி பாய் இவர் வந்து சான்றாய்வுக்கும் ஒரு வரைவிலக்கணம் கொடுத்துருப்பாரு. அதாவது நிறுவன சொத்துக்கள் இருப்பு நிலை குறிப்பு நாளில் உண்மையில் உள்ளது என்றும் சரியாக மதிப்பிடப்பட்டுள்ளது என்றும் எந்த பிணையமும் இல்லை என்றும் தணிக்கையாளர் உறுதி செய்தலே சொத்து பொறுப்பு சரிபார்த்தல் அப்படின்னு சொல்லுவார். ஓகேங்களா. ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெசனில் இருக்கிறது எல்லாமே. ஸோ இதையும் உங்களுக்கு நான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஒரு சின்ன ஒரு டேபிள் காலத்தில் எல்லாருமே கொடுத்துருது நான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? இது கொஞ்சம் நான் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆத்தர்ஸ், ஓகேங்களா? மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கனாலே எல்லாம் வந்துட்டு டாபிக், அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்டோட டாபிக், தணிக்கை, உட்தணிக்கை, உட்பரிசீலனை, சான்றாய்வு, சொத்து பொறுப்பு, எந்த டாப்பிக்கு கீழே வந்துட்டு அவங்க வரைவிலக்கணம் கொடுத்துருப்பாங்கன்றதான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு எல்லா டிக்ஸினா தணிக்கைக்கு ஒரு வரைவிலக்கணம், அதே மாதிரி சான்றாய்வுக்கும் கொடுத்துருப்பார், ஓகேங்களா? அதுக்கு நேர் அப்படி இருக்கும். இப்போது ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா மவுண்ட் கோமர், ராபர்ட் ஹெச் மவுண்ட் கோமர்னு வரும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கைக்கு மட்டும்தான் கொடுத்துருப்பாரு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா பைசர் மற்றும் பெக்லர், இவர் வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கைக்கும் கொடுத்துருப்பாரு, அதே மாதிரி சொத்து பொறுப்பும் கொடுத்துருப்பாரு. ஸோ அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எல்லாம் எடுத்துக்கோங்க. இல்லை நான் இதோட ஒரு பேஜான லிங்க் மட்டும் நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். நீங்கள் ஒரு டைம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், ஓகேங்களா? ஸோ நான் அதுக்கு கொடுத்ததை விடவே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்டான கீவேர்டு மட்டும்தான் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வரப்போகிற எக்ஸாம்லேயும் இதிலேருந்து பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் ஒரு 2லேருந்து 3 கொஷின் கன்ஃபார்ம் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மறக்காமல் இதை ஒரு ஷார்ட்கட்டாக வச்சு நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேறு வழி இல்லை. ஸோ நீங்கள் வந்துட்டு எக்ஸாமில் இது இந்த மாதிரி கொஷின் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ வர எக்ஸாம் நல்லபடியாக எழுதுங்க. இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்குது. மாடல் எக்ஸாம் வந்துடும், அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் வந்துடும், ஓகேங்களா? ஸோ எல்லாருக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா all the best. Thank you to all.